நண்பர்கள் அனைவருக்கும் sooriyaoliminsaram சார்பாக வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம சோலார் நெட் மீட்டரில் Import Export யூனிட்ஸ், அதாவது நம்ம உற்பத்தி செஞ்சு கவர்மெண்ட்டுக்கு கொடுத்த யூனிட், நம்ம எடுத்து கன்சியூம் பண்ண யூனிட் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறது 3 ஃபேஸ் சோலார் நெட் மீட்டர். அதில் டைமுக்கு ஃபஸ்ட்டு வந்துருங்க. டிஸ்பிளேல டைம் இருக்கணும், ரெண்டாவது டேட் வரும். ரெண்டாவது ப்ரெஸ்ஸில், அதாவது மேலே உள்ள ஏரோவை ரெண்டு தடவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களோட இம்போர்ட் யூனிட்ஸ், அதாவது இபிலேருந்து நீங்கள் எடுத்து எவ்வளோ கன்சியூம் பண்ணீங்க அப்படிங்கிற யூனிட்டை காமிக்கும். கீழே சிஓ சியூ அப்படின்னு மட்டும் போட்டிருக்கணும். TOD 1, TOD 2 அதெல்லாம் பார்க்க தேவையில்லை. ஐஎம்பி, KWH, CU அப்படிங்கிறது மட்டும் பார்த்தா போதும். அதே போல் KVAH அப்படின்னு ஒரு இம்போர்ட்லேயே KVAHன்னு வரணும், அதை நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. KWH, CU, TOD எதுவுமே இல்லாமல் இருக்கிறது உங்களுடைய இம்போர்ட் யூனிட்ஸ். அதே ஏரோவை 6 தடவை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா, அதாவது டைம்லேருந்து மேலே உள்ள ஏரோவை, இப்போ நான் டைமுக்கு வந்துட்டேன், மேலே உள்ள ஏரோவை 6 தடவை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்போர்ட் யூனிட்ஸ் கிடைக்கும். நீங்கள் உற்பத்தி பண்ணி கவர்மெண்ட்டுக்கு கொடுத்த யூனிட். அதுலேயும் அதே மாதிரி தான் முன்னாடி நான் சொன்ன மாதிரியே TOD 1, TOD 3 பார்க்க தேவையில்லை, KVAH பார்க்க தேவையில்லை, ஜஸ்ட் KWH, CU அப்படிங்கிறத பார்த்தா போதுமானது. சிங்கிள் ஃபேஸ் சோலார் நெட் மீட்டரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிம்பிள் தான். அதில் மொத்தமாகவே 6 யூனிட் தான் உங்களுக்கு, அதாவது 6 டிஸ்பிளே தான் உங்களுக்கு ஷோ பண்ணும். அந்த 3 ஃபேஸ் மீட்டரில் பார்த்த மாதிரியே முதலாவதாக நீங்கள் டைமுக்கு வந்துடுங்க. டைம்லேருந்து நெக்ஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டேட் வரும். அடுத்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய இம்போர்ட் யூனிட் ஷோ பண்ணும். அது மூணாவது ப்ரெஸ், அதாவது டைம்லேருந்து மூணாவது ப்ரெஸ்ஸு இம்போர்ட் யூனிட்டும், நாலாவது ப்ரெஸ்ஸு எக்ஸ்போர்ட் யூனிட்ஸும் ஷோ பண்ணும். இதில் இந்த TOD, TOD 1 அந்த இதெல்லாம் வராது. மொத்தமாகவே 6 டிஸ்பிளே தான் காமிக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.